அனைவருக்கும் வணக்கம். வத்தலக்குண்டுலேருந்து BEST PROPERTY இந்த இடத்துக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த இடம் வந்து வெறும் தரிசு லேண்டு தாங்க. தேனி மாவட்டத்தில் இருக்குது. மொத்தம் நாற்பது ஏக்கருங்க. இந்த இடம் வந்து ஒரு ஏக்கரோட விலை ஆறு லட்சம் சொல்கிறாங்க. நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாங்க. மண்பாதை ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க. மலையை ஒட்டி தான் இந்த இடம் வரும். தரிசு லேண்டு தான். தண்ணி சோர்ஸான ஏரியா. இந்த இடத்த வந்து பாருங்கள். மண்பாதை நல்ல பாதை தாங்க. தண்ணி சோர்ஸான இடமுங்க. சிங்கிள் ஓனரு. நேரடியாக ஓனர்கிட்டே கூட்டிகிட்டு போயிடுவோம். அவங்க ஆறு ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கர் விலை. பேசிக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்ல நல்ல செவல் பூமி தான். ஒரே மட்டமான பூமி. கொஞ்சம் மண் பாதை பக்கத்துலலாம் முருங்கை பூ முருங்கை மரமெல்லாம் போட்டிருக்காங்க. விவசாயம் ஓடிக்கிட்டு இருக்குது. வாங்க, நேரடியாக பேசிக்கலாம். இது தேனி மாவட்டத்தில் தான் இருக்குது. மொத்தம் நாற்பது ஏக்கரு. ஒரு ஏக்கரோட விலை ஆறு லட்சம் சொல்கிறாங்க. நேரடியாக பேசிக்கலாம். சிங்கிள் ஓனர் தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள். இதெல்லாம் செவல் பூமி தான். தேனி மாவட்டம் தான் வந்துருக்கு. தேனி மாவட்டம் தான் இது. நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்துக்கலாம். நம்ம அது மற்றவங்க மாதிரிலாம் கிடையாதுங்க. நீங்கள் இடத்த பார்த்துட்டா ஸ்ட்ரைட்டாக ஓனர்கிட்டே உட்காந்துக்குருவோம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எங்கிட்ட இருக்குது. செக் பண்ணிட்டோம். வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.